2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நூற்றாண்டு காலம் சிறப்பு வாய்ந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றப் போவது யார்? மிகப்பெரிய கூட்டணியை கட்டுக்கோப்பாக வைத்துள்ள மு.க. ஸ்டாலின் அவர்களா? புதிய மெகா கூட்டணி அமைத்துள்ள எடப்பாடி கே பழனிசாமி அவர்களா? வரலாறு திரும்புகிறது என்று புதிய புயலாக வந்துள்ள தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களா? தமிழ் தேசியம் பேசி வரும் நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்களா? 234 தொகுதிகளில் 5000 வேட்பாளர்கள், தொகுதியின் முகமாக அறியப்படும் வேட்பாளர் யார்? கூட்டணி வியூகங்கள் என்ன? கள நிலவரம் என்ன என்பதை விரைவில் வாய்மையில் காண்போம்.